தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லா பொருள் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவட்டுமாக.
ஆமீன்.
சாந்தியும் சமாதானமும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உம்மத்தார்களாகிய நம் அனைவர்களின் மீதும் உண்டாவட்டுமாக.
ஆமீன்.
எனக்கு முன்னால் பேசிய மௌலவி நூருல் அமீன் இர்ஃபானி ஹஸ்ரத் அவங்க பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கின்றதையே மறந்துட்டாங்க. பட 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 படம் சிறப்பு பேச்சாளரை போன்று இங்கு கதறிவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
முன்னால இருக்கவங்க எல்லாம் மிரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்க, சிரிக்கவே மறந்துட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா சிரிப்பாங்க நடுவர் அவர்களே.
நீங்க வந்துட்டீங்கல்ல, இப்ப சிரிப்பாங்க.
இப்பதான் இப்ப இப்பதானே ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனா ஒரு பதட்டமா தான் இருக்கு. ஜும்மா பயான்னா பரோட்டா எப்படி வேணாலும் தட்டலாம். ஆனா இது பட்டிமன்றம், எனக்கும் புதுசுதான், என்னமோ ஓட்டுற. நடுவர் அவர்களே, நம்மளது நூருல் அமீன் ஹஸ்ரத் அவர்கள் சொன்னாங்க, பிறை பார்க்கறதே இல்லை அப்படின்னாங்க. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு தெரியுங்களா? பிறை பார்க்கறதே இல்லையா? மனசாட்சியில கை வச்சு இதற்கு நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும். வேலூர்ல நீங்க இமாமா இருக்கும்போது அப்ப நாங்கெல்லாம் மாணவர்களா இருந்தோம். எங்களை கைப்பிடிச்சு மெத்தைக்கு கூட்டிக்கிட்டு போய் அந்த ரமலான் மாதத்துல இதுதான் ரமலானுடைய பிறை, துவா ஓதுங்கன்னு சொல்லி தந்தீங்களே,
இப்ப துவா ஞாபகம் இருக்கா?
அந்த நடுவுல ஓட்டாதீங்க தலைவர் அவர்களே. அந்த துவா அன்னைக்கு கற்றுத்தந்த அந்த விஷயம் இன்னைக்கு நாங்க இமாமா இருக்கிற வரையிலும் கொளக்குடியில இருந்து சாட்சி சொல்றதுக்கெல்லாம் உலமாக்கள் வந்திருக்கிறாங்க. நாங்களும் ஆதாரத்தோட பேசுவோம். நாங்க கொளக்குடியில இமாமா இருக்கும் பொழுது அந்த மக்களை எல்லாம் மேல கூட்டிக்கிட்டு போய் நாங்களும் நீங்க கற்றுத்தந்த அந்த பாணியில பிறை பார்த்து நாங்கள் துவா ஓதுனோம்.
கையை பிடிச்சி
சமூகம் இப்பொழுது பேணுதலாகத்தான் இருக்கிறது. அசர்த்து வேற எங்கேயோ கிக்கி பிக்கி பாளையத்துல போய் பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல தெரியுது.
அடுத்ததாக நடுவர் அவர்களே, சிகரெட் குடிக்கிறதுனால நிறைய பேர் நோம்ப விட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. அல்லாஹ் பாதுகாக்கணும். டப்பா டப்பாவா அடிக்கிற ஆளெல்லாம் இந்த ரம்லான் மாதத்துல ரெண்டு கையையும் இறுக்கி புடிச்சுக்கிட்டு அந்த இறுதி நேரம் வரையிலும் எவ்வளவு பேணுதலா இருக்கிறாங்க. அஜர்த்து துவா எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அஜர்த்து துவா ஓதுனாரோ இல்லையோ, கொட்ரா கஞ்சி உள்ள போனுச்சோ இல்லையோ, வேகமா ஒரு படை
பாத்ரூம் நோக்கி ஓடுது
ஓடுது. நாங்க எவ்வளவு பேணுதலாக பதினான்கு மணி நேரம் அடக்கி வைத்திருக்கிறோம். பேணுதல் இல்லையா? இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பேணுதலா தெரியலையா?
இல்ல, நோம் திறந்த உடனே போய் தம் அடிக்கிறது வந்து பேணுதெல்லாம் தெரியுது உங்களுக்கு.
ஏங்க, அந்த பதினாலு மணி நேரம் எவ்வளவு தூரம் நாங்கள் அல்லாவிற்காக வேண்டி அடக்கி வைத்திருந்தோம்.
அது கடமை, பேணுதல் இல்லை.
நடுவர் அவர்களே, ரொம்ப ஓட்டுனா ஓடி போயிடுவாண்டி. அடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு வைத்தார்கள். என்ன? இஃப்தார் எவ்வளவு தூரம் விமர்சிக்கப்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. ரெண்டு கொற்றாய் எடுத்து வச்சு அடிக்கிறாங்களாம், மூணு கொற்றாய் எடுத்து வச்சு அடிக்கிறாங்களாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அவ்வளவு பசி அவருக்கு.
உண்மையிலேயே நேத்து காலையில சாப்பிட்டது இல்ல, நாலு மணிக்கு அப்புறம் பசிக்காதா என்ன?
காலையில் நாலு மணிக்கு நாலு மணிக்கு சாப்பிட்டது, அவ்வளவு பசி. அஞ்சு வகையான வடை முன்னால இருக்குது, ஆறு வகையான ஜூஸ் முன்னால இருக்குது. எல்லாம் இருந்தும் இமாமுடைய குரலோசையை கேட்டு அமைதியா உட்கார்ந்திருக்கிறார். இது பேணுதலா இல்லையா?
மைக்கை எப்ப தட்டுறாங்கன்னு பாத்துக்கிட்டே இருக்கிறார்.
நடுவர் அவர்களே, இஃப்தாருடைய விருந்து, சஹருடைய விருந்தை பற்றி விமர்சனம் செய்தார்கள் ஹலரத் மரியாதைக்குரிய நூருல் அமீன் இர்ஃபான் ஹஸ்ரத் அவர்கள். நாம் சிந்திக்க சில விஷயங்களை சொல்லுகிறோம். ஜீவசாந்தி, கோயம்புத்தூர்ல அந்த ஜீவசாந்தி என்ற ஒரு நிறுவனம், அறக்கட்டளை நடந்து கொண்டிருக்கின்றது.
அறக்கட்டளை
இந்த வருஷம் நம்மளுடைய இமாம்கள் பேரவையுடைய மீலாது விழாவில் அவர்களுக்கு நாம் ஷீல்டு வழங்கி சிறப்பித்தோம்,
சிறந்த சேவையாளர்களுக்கான விருது
விருது. எதற்காக தெரியுமா கண்ணியமானவர்களே? ஒரு நாளைக்கு ரமலானுடைய மாதத்தில் ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் பேர்களுக்கு இடத்தை தேடி சென்று சஹருடைய சாப்பாடு கொடுத்து விட்டு வருகிறார்கள்.
மூவாயிரம் மூவாயிரம் பேருக்கு கொடுக்குறாங்க. மூவாயிரம் பேருக்கு.
பாத்தீங்களா? அப்ப தீர்ப்பு எங்களுக்கு தான்.
மூவாயிரம் பெயர்களுக்கு வீடு தேடி சென்று அவர்கள் சகருடைய உணவை கொடுத்து விட்டு வருகிறார்கள். இந்த காலத்தில் குறைந்திருக்கின்றதா கூடியிருக்கின்றதா? நாம் சிந்தி
சகர் உணவு சாப்பிடுறது கூடியிருக்கு.
நான் சொல்லுவது சாப்பிடுவது மட்டுமல்ல, கொடுக்கின்ற மனப்பான்மை கூடியிருக்கின்றதா குறைந்திருக்கின்றதா?
ஆஹ் அது அது பேணுதல்.
அந்த
சகர் உணவளித்து நோன்பு வைக்கக்கூடிய அந்த பேணுதல் கூடியிருக்கு.
அந்த பேணுதல் கூடியிருக்கின்றதா?
ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் பேருக்கு ஒரு அறக்கட்டளை உணவு வழங்குது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
எவ்வளவு பெரிய விஷயம், அல்ஹம்துலில்லாஹ். அதோடு மட்டுமல்ல நடுவர் அவர்களே, சென்னையில நூத்தி இருபது இடங்கள்ல, சுமார் நூத்தி இருபது இடங்கள்ல பெண்களுடைய தராவிஹ் தொழுகை மட்டும் நடைபெறுகிறது. இருபது ரக்காத்துகள் தொழுகிறார்கள். எட்டு ரக்காயத்துல ஓடுற கூட்டம் அல்ல,
பொம்பளைங்க எல்லா இடத்துலயும் இருபது ரக்காத் தான், எட்டுல ஓடுறதுல நம்ம ஆளுங்க தான்.
எல்லாத்துலயுமே அவங்கதான் தலைவர் மெஜாரிட்டி.
இங்கேயே பாருங்களேன், உட்கார இடம் இல்லைங்க எங்க தாய் குலத்துக்கு.
எல்லா இடத்திலும் அவர்கள் தான் மெஜாரிட்டி.
ஆமா,
நூத்தி இருபது இடத்தில் சென்னையில் மட்டும் பெண்களுடைய தராவிஹ் நடக்கின்றது என்றால் ஒவ்வொரு மாநகரத்திலும் எவ்வளவு தராவிஹ்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. பேணுதல் கூடி இருக்கின்றதா இல்லையா?
இங்க அம்மாப்பேட்டையிலேயே எத்தனை இடத்துல பெண்களுக்கு தராவி நடக்குது, எவ்வளவு பேர் போய் தொழுகிறாங்க.
நடுவர் அவர்களே, இப்படி ஒவ்வொரு இடத்திலும் அந்த ரமலானை நாம் சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்று கூட்டம் கூட்டமாக இபாதத்துகள் செய்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பேணுதல் கூடிக்கொண்டு தானே இருக்கின்றது. ரமலான் மாதத்தில் உமரா செய்தால் என்னோடு ஹஜ்ஜு செய்த நன்மையை பெறுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகையினால் ஹஜ்ஜில் வரக்கூடிய கூட்டத்தை விட அந்த நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக ரமலானுடைய மாதத்துல எத்தனை லட்சம் பேரு அந்த காபாவின் திரையை பிடித்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எதிரணியில் எதிரணியில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை கொஞ்சம் மனதில் வைத்து பேச வேண்டும். பல லட்சம் பெயர்கள் காபாவின் திரையை பிடித்து ரப்பே என்னையும் என் சமூகத்தையும் பாதுகாத்திடு ரப்பே என்று அழுது கொண்டிருக்கிறார்களே, இது பேணுதல் கூடி இருக்கின்றதா குறைந்திருக்கின்றதா? கொஞ்சம் சிந்திக்க வேண்டும்.
ஆர்வம் ஒண்ணுக்கு ஒரு லட்சம் மடங்கு நன்மை அப்படின்னு சொன்னா சரி, இங்க இருக்கிறத விட அங்க போய் அந்த நன்மையை பெற வேணும் அப்படிங்கிற ஒரு பேணுதல்.
இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு தலைவர்?
இன்னும் ஒரு நிமிஷம்.
கூடி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய பாயிண்ட்டுகள் இருக்கு. அதாவது ஃபாத்திமா நகர்ல ஷபே பராத்துக்கு முதல் நாள் ஒரு இரண்டு நாளைக்கு முன்பதாக நான் சொன்னேன், நோன்புடைய சிறப்பை பற்றி நான் சொல்லும் பொழுது ஷபே பராத்துக்கு மூணு நாளைக்கு முன்னால ரெண்டு நாளைக்கு முன்னால நான் சொல்றேன். அன்னைக்கு மக்ரிபுல வந்து மறாத நாள் மக்ரிபுக்கு முன்பதாக சின்ன சின்ன வயது பசனுங்க என்கிட்ட கேட்கறாங்க, ஹஸ்ரத் இன்னைக்கு நோன்பு எத்தனை மணிக்கு திறக்கணும், நோன்பு எத்தனை மணிக்கு திறக்கணும்? ஏப்பா நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, அதனால நாங்க நோன்பு வச்சிருக்கோம். எத்தனை பேருப்பா? இவங்க எல்லாருமே வச்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட அஞ்சாறு பேர். கண்ணியமான தலைவர் அவர்களே, நஃபிலான நோன்புகளின் மீதே இப்பொழுது இளவல்கள் இவ்வளவு தூரம் பேணுதலாக இருக்கிறார்கள் என்றால் வரக்கூடிய ரமலானுடைய சிறப்பை அவர்கள் அறியாமல் இல்லை. அந்த ரமலானில் எவ்வளவு பேணுதலாக இருப்பார்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அடுத்ததாக ஆத்தூர், நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆத்தூர், சில ஆண்டுகளுக்கு முன்பதாக சில ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆத்தூர்ல ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்தில் ஒரு இளைஞர் கீழே சரிகிறார். பக்கத்துல இருந்தவர்கள் எல்லாம் ஓடோடி போய் அந்த இளைஞரை தூக்கி மடியில் வைத்து தண்ணீர் கொடுக்கிறார்கள். அந்த தண்ணீர் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் கவனமாக கேட்க வேண்டும். அந்த இளைஞர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் வாயில் தைய தண்ணியை ஊற்றி விடாதீர்கள், நான் பரலான நோன்பு வைத்திருக்கிறேன், நான் நோன்பு வைத்திருக்கிறேன், என் வாயில் தண்ணீரை ஊற்றி விடாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுதே அவருடைய ரூஹு பிரிந்தது. நாம் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். நடுவர் அவர்களே, சக்கராத்துடைய நேரத்தில் எவ்வளவு தாகம் இருக்கும், அதுவும் ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் எவ்வளவு பதட்டம் இருக்கும். அந்த நேரத்திலும் நான் வைத்திருக்கக்கூடிய நோன்பு அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆக வேண்டும் என்று அந்த இளைஞர் நினைத்தாரே, அதிகரித்திருக்கின்றதா குறைந்திருக்கின்றதா? கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகரித்திருக்கிறதே அதிகரித்திருக்கிறதே என்று சொல்லி என் அணு என் அணிக்கு நான் வலு சேர்க்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களுடைய இன்றைய இஸ்லாமியர்களுடைய இந்த தக்குவா அதிகரித்திருப்பதை பார்த்து மாற்று மத நண்பர்களும் நோன்பு வைக்கிறார்கள், மாற்று மத சகோதரர்களும் நோன்பு வைக்கிறார்கள். கொளக்குடியில இதுக்கு சாட்சி, நான் சாட்சியோட பேசுறேன் சக நடுவர் அவர்களே.
இதுக்கு இதுக்கு எல்லா ஊர்லயும் சாட்சி இருக்கு. மாற்று மத நண்பர்கள் நோன்பு வைக்கிறாங்க. இப்பயும் இந்த வாழப்பாடி, எங்க வாழப்பாடியில கூட பால்காரர் அவர் அவர் வந்து கண்டிப்பா நோன்பு வைப்பாரு. ஒரே ஒரு நாள் மட்டும் எனக்கு பள்ளிவாசல்ல வந்து நான் இஃப்தார் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டுட்டு அவர் வந்தாரா போனாரானே நமக்கு தெரியாது. அப்படி ஒரு இஸ்லாமிய பாங்கோட தொப்பி வாங்கி தொப்பி போட்டுக்கிட்டு வந்து ஒழு செஞ்சுட்டு உள்ள வந்து உட்கார்ந்து இஃப்தார் செஞ்சுட்டு மகரீபும் தொழுதுட்டு போயிடுவார். பின்னாடி கடைசியில ஒரு ஓரமா நின்று சஃப்ல குறுக்க உள்ள நிக்க மாட்டாரு, ஓரமா நின்று தொழுதுட்டு போயிடுவாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் நிறைய மாற்று மதத்தினர்கள் கூட நோன்பு வைக்கக்கூடிய விஷயத்துல ஈடுபாடோட இருக்காங்கிறது பாராட்டத்தக்க விஷயம்.
ஒரு சகோதரர், அவர் டாக்டர், இருபத்தி இரண்டு நோன்புகள் வைத்து என்னிடத்திலே ஒரு நாள் போன் கால் பண்றார். என்னிடத்துல ஒரு நாள் போன் கால் பண்றார். நான் மைக்கில் அடிக்கிறதுக்குள்ள போயிடுறேன் தலைவரே. நிறைய பேரு சரியான நேரத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்ம நடுவர் அவர்கள் கூட ஒரு மசாயில் சொன்னார்கள், பத்து நிமிடத்திற்கு முன்பதாக நோன்பு திறந்து விட்டால் நோன்பு கூடாது என்று சொன்னார்களே, அது அந்த சகோதரர் அன்று எனக்கு கால் செய்து பேசியது ஞாபகத்தில் இருக்கிறது. சரியான நேரம் எனக்கு தெரியவில்லை, நான் நோன்பு வைத்திருக்கிறேன், அப்பொழுதுதான் எனக்கு தெரியும் அவர் நோன்பு வைத்திருக்கிறார் என்று. சரியான நேரம் சொல்லுங்கள், அந்த நேரத்தில் நான் நோன்பு திறக்க வேண்டும் என்று சொன்னார். நடுவர் அவர்களே, இப்படியெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ரமலானில் பேணுதல் அதிகரித்திருக்கிறது அதிகரித்திருக்கிறது என்று சொல்லி அதற்கு நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு உண்மைக்கு நில்லுங்கள் என்று என்பதையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.